இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாம்பார், எதுவும் காய் இல்லை, சும்மா நம்ம வந்து ஒரு கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுக்குவோம். அதனால் காய் இல்லாதனால கிள்ளி போட்ட சாம்பார். இது ரொம்ப நல்ல, எல்லா சாம்பாரை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாம்பாரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு கடுகு பொரிஞ்சோடனையும் இதில் வந்து நான் வந்து பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், பெருங்காயம், மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் இது ஊற்றி நான் அங்கிட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் வரட்டும். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சோடனையே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு க க கொஞ்சோண்டு வெங்காயம். இது வந்து நம்ம வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காவை ஃபஸ்ட்டு வறுத்துருவோம். இது காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும், கிள்ளி போட்டுக்கணும். கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டுட்டு மிளகாய் கிள்ளி போட்டுக்கணும். காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிட்டு வாழைக்காயை வந்து கட்டம் கட்டமாக அந்த க்யூப் க்யூப்பாக வெட்டி வச்சுக்கணும். கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுக்கிட்டு தண்ணியில் அலசிடணும். அலசிட்டு எடுத்து அதை போட்டு அந்த இதோடு போட்டு கிண்டணும். நல்லா இது அந்த எண்ணெயிலே போட்டு கிண்டணும். நல்லா சுருள சுருள கிண்டிடணும். இது சில பேருக்கு பாருங்க, இதில் அடித்ததை பார்த்துக்கோங்க. இதில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், மிளகு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கணும். திரி திரியாக தெரியணும். இது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. சும்மா ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டி வச்சுக்கணும். அதை வந்து இறக்க போகையில் தான் போடணும். இப்போ இதில் வந்து தூள் உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு நான் கிண்டி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இறக்க போகிறோம். அதனால் வந்து இந்த அரைச்சி வச்சோம்ல மசாலா, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், மிளகு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு இதில் போட்டு இப்போ கிண்டிட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் தேவையில்லை கல்யாணத்துலலாம் போடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் தான் இதுக்கு கிள்ளி போட்ட சாம்பார்னால் காஞ்ச மிளகாய் நல்லா நிறையா கிள்ளி போட்டுக்கணும். கிள்ளி கிள்ளி போட்டு இது எல்லா சாம்பாரை விட காய் எதுவுமே இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குன்னா இது பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக கட் பண்ணி ஒரு கைப்பிடிக்கு நல்லா நூறு வெங்காயத்துக்கு போட்டுக்கணும். போட்டு நல்லா கிண்டிக்கணும். அதான் இது இது வந்து காயெல்லாம் போட்டு வைக்கிறத விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கும் இதை நான் அந்த சாம்பாரை ஊற்றி சாதத்தை வடித்து கிளறிட்டு இந்த வாழைக்காயை கொடுத்து விட்ருவேன். இப்போ தக்காளி நிறையா போட்டுக்கணும். ஆனால் இதுக்கு ஒரு மூணு தக்காளி நான் போட்டிருக்கேன். வந்துட்டு எப்போதுமே நம்ம இது அடிப்போம்ல சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு மல்லி, மிளகாய், சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அடித்து நான் தனியாக வச்சுருக்கேன் சாம்பார் பொடி. இதில் வந்து இது வதங்கிறதுக்காண்டி கல் உப்பு, இந்த சாம்பார் பொடி எடுத்து இதில் போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கி வதக்கிக்கணும். அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும். வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி இது ஒரு பொடி. இது என்ன ரொம்ப காய் வேக வேண்டியதில்லை. இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சோண்டு வெந்தால் போதும். இது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த பருப்பு ப வேக வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அந்த அதில் ஊற்றிடணும். அதுக்கு நல்லா கொதித்த பிறகு, இப்போ இல்லை, கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு அதை ஊற்றணும். இப்போ நம்ம கருவாடு வறுவலுக்கு வந்து நான் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதில் இந்த கருவாடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள், சோம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நான் பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ இதை போட்டு நல்லா வறுத்துக்கணும். இதுக்கு இந்த இந்த சாம்பாருக்கு இது ஒரு காம்போ, இது சூப்பராக இருக்கும். இது இது நல்லா இது இது சிம்மிலே போட்டு கொஞ்சம் ரெண்டு வதக்கு வதக்கணுன்னே சிம்மிலே போட்டு வதக்குங்க. அது பாட்டுக்கு ஒரு பக்கெட்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த சாம்பாருக்கு நான் கொஞ்சோண்டு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் தண்டி புளி. இது புளி நல்லா ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த புளியை எடுத்து ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இந்த பருப்பில் நான் அந்த அந்த இதில் வேக வச்சுருந்தேன்ல, அதை தூக்கி அந்த பருப்புலேயே தூக்கி ஊற்றிட்டேன். அந்த எண்ணெய் சட்டியில் உள்ள வதக்கிட்டு வச்சுருந்தேன்ல வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாலாம், அதை தூக்கி அந்த குக்கர்லேயே ஊற்றிட்டேன் இந்த பருப்போடு. இப்போ நல்லா பண்ணி பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அது. என் பசங்களுக்கு இந்த இது இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். இது கருவாடு வந்து வீட்டில் தொட்டுக்கிறதுக்கு தான், ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட மாட்டேன். இது வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கணும். கடுகு போட்டு பொரிஞ்சோடனேயும் கரு கருவேப்பிலை போட்டு, அதனால் நம்ம காஞ்ச மிளகாய் முன்னாடியே போட்டோமே, அதனால் போடலை நான். அதில் ஊற்றிட்டு நிறுத்திட்டேன். அவ்வளோதான், சுவையான கிள்ளிப்போட்ட சாம்பார் ரெடி. அவ்வளோதான். நான் சாப்பாட்டை கொடுத்துட்டு இப்போ வந்து முட்டை ஒரு ஆம்லெட் போட்டுக்கலாம். ஒரு மு முட்டையை உடச்சி அதை கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு க தூள் உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு நல்லா அடிச்சுக்கணும். உடச்சி ஊற்றிங்க. இதில் எல்லாத்தையும் இது மிளகு, சீரகம், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள் போட்டு நம்ம நல்லா அதை நல்லா கடைஞ்சிக்கணும். நல்லாவே இது ஒரு நல்ல சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக வெட்டி, பெரிய வெங்காயம் போடலைன்னா நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், என்கிட்ட இருந்துச்சு இப்போ. அதை நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு போட்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா அடித்து நல்லா எல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேரணும். சாதாரணமாக முட்டையில் அது சேராது. அதனால் நல்லா இந்த இது பீட்ரு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். நல்லா சுற்றி சுற்றி அடித்தோன்னா அது எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துடும். இதே இந்த பச்சை மிளகா போட்டால் அழகாக இருக்கும். இது பசங்க இப்போ எடுத்து வீசிடுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு இதை எடுத்து நல்ல எண்ணெய் காஞ்சோடனே இந்த முட்டையை எடுத்து அதில் ஊற்றிக்கணும். நல்லா ஒரு வாட்டி அடிச்சிருங்க. அப்படியே கீழே போய் உறைஞ்சிருக்கும் அந்த மசாலா. முட்டை ஆம்லெட் ரெடி. சுவையான முட்டை ஆம்லெட்டு. இது நல்லா வெந்தோடனே திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இது வந்து காலையில் வந்து நம்ம இது ஸ்கூலுக்கும் கொடுத்து விட்டுக்கலாம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் கொடுத்து விட்டுக்கலாம், நம்மளுக்கு நம்மளுக்கு வீட்டுக்கும் மதியத்துக்கு வச்சுக்கலாம். ஆம்லெட் ரெடி. திருப்பி போட்டுங்க, ரெண்டு வாட்டி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு எடுத்துட வேண்டியதுதான். இல்லைன்னா நடுவில் உள்ளே வேகாமல் இருக்கும், அப்படியே ஈரப்பதமாக இருக்கும். அதனால் ரெண்டு மூணு வாட்டி போட்டோம்னா நல்லா எங்கும் வெந்துடும். சுவையான ஆம்லேட் ரெடி. சாதம், கருவாடு வறுவல், நெத்திலி கருவாடு வறுவல், வாழைக்காய் பொரியல், ஆம்லேட்டு, கிள்ளி போட்ட சாம்பார். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.